அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான பிரச்சனைகளை நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டு தான் இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய முக்கியமான எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்துவிடக்கூடிய நான்கு விடயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த நான்கு விடயங்களை உள்ளடக்கிய ஒரு மிகச்சிறந்த திக்ரை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஓதுகின்ற போது அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்முடன் எம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சினைகளை தீர்த்து நல்வாழ்வை ஏற்படுத்தி தருவான். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதாகவும் அவர்கள் கற்றுக் கொடுத்ததாகவும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது தொடர்பான ஹதீஸ் விடயங்கள் புகாரி எனும் நபிமொழி தொகுப்பில் பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. அந்த பெருமதி வாய்ந்த திக்ரானது
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்லில் பலா வதரகிஷ் ஷகா வஷூஇல் கலா வஷமாதத்தில் அஹ்தா.
இந்த திக்ரில் நான்கு வார்த்தைகள், அதாவது நான்கு பிரச்சினைகளிடமிருந்து பாதுகாப்பு கேட்பதற்கான துஆவாக இருக்கின்றது. முதலாவதான விடயம் பலா. பலா என்பது நாங்கள் நிறைய இடங்களில் கேள்விப்பட்டு இருப்போம். பலா இல் முசீபத் என்று கூறுவார்கள். அதாவது சோதனைகள், பிரச்சினைகள். இந்த சோதனைகள் பிரச்சினைகளிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுவது. இரண்டாவது ஷகா. ஷகா என்பது மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவது, அதாவது நம்மை கெட்டவனாக மாற்றுவது. இந்த இரண்டு விடயங்களிலிருந்தும் பாதுகாப்பு தேடுவது. அடுத்ததாக கலா. கலா என்பது விதி. விதியால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகள். விதியால் நமக்கு நன்மைகள் ஏற்படுவது போன்று எம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சினைகளும் ஏற்படும். அந்த விதியினால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகளிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுவது.
அடுத்ததான விடயம் அஹ்தா. அஹ்தா என்பது விரோதிகள், பொறாமைக்காரர்களை விட்டு பாதுகாவல் தேடுவது. இந்த நான்கு விடயங்களுமே நம்முடைய வாழ்க்கையில் மிக பிரதானமாக பல பிரச்சினைகளை ஏற்படுத்தி வருகின்றது. அந்த முக்கியமான நான்கு விடயங்களிலிருந்து அல்லாஹ்வினால் பாதுகாப்பை வழங்கக்கூடிய இந்த பெருமதியான திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஓதி வாருங்கள். அந்த திக்ர் என்னவென்று மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம்.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்லில் பலா வதரகிஷ் ஷகா வஷூஇல் கலா வஷமாதத்தில் அஹ்தா.
இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.